Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு அங்கன்வாடி மையத்திலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக எழுபத்தி ஏழு வேக்கன்சி இருக்கிறது. என்னென்ன பணியிடங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்க தேவையான கல்வி தகுதி என்ன, விண்ணப்பிப்பது எப்படி போன்ற முக்கியமான தகவல்கள் அனைத்துமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் ஷேர் பண்ணுங்கள், யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளால போகலாம்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது ஷார்ட்டி.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
அரியலூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தில் எழுபத்தி ஏழு அங்கன்வாடி மையங்களில் காலி இடங்கள் இருப்பதாகவும், அந்த எழுபத்தி ஏழு காலி பணியிடங்களை நிரப்ப இருப்பதாகவும் அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்க எந்த விதமான விண்ணப்ப கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. அதாவது அனைத்து பிரிவை சார்ந்தவங்களுக்கும் ஃப்ரீ தான். அது மட்டுமல்லாது எந்த விதமான தேர்வும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக தான் தேர்வு செய்கிறாங்க. இந்த பதவிகளுக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். மொத்தமாக எழுபத்தி ஏழு வேக்கன்சி இருக்கிறது. எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு இப்போ பார்க்கலாம். முதன்மை அங்கன்வாடி பணியாளர் முப்பத்தைந்து வேக்கன்சி இருக்கிறது. குறு அங்கன்வாடி மைய பணியாளர் நான்கு வேக்கன்சி இருக்கிறது. அங்கன்வாடி மைய உதவியாளர் முப்பத்தி எட்டு வேக்கன்சி இருக்கிறது. அப்படி மொத்தமாக எழுபத்தி ஏழு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததா ஒவ்வொரு பணிகளுக்கும் விண்ணப்பிக்க தேவையான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு என்னன்னு இப்போ பார்க்கலாம். முதலாவதாக முதன்மை அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி மைய பணியாளர் பதவிக்கு தேவையான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பை பார்க்கலாம். இந்த முதன்மை அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி மைய பணியாளர் பதவிக்கு குறைந்தபட்சமாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த முதன்மை அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி மைய பணியாளர் பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதிகப்படியாக பத்தாம் வகுப்புக்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தனாலும் உங்களுக்கு விருப்பமும் தகுதியும் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று குறைந்தபட்சம் இருபத்தைந்து வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். விதவை மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு நாற்பது வயது வரை விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு முப்பத்தி எட்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். அடுத்ததான் அங்கன்வாடி உதவியாளர் பதவி பற்றி பார்க்கலாம். அங்கன்வாடி உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க தமிழை எழுத படிக்க தெரிந்தாலே போதும், நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று குறைந்தபட்ச வயதான இருபது வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக நாற்பது வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். விதவை மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு நாற்பத்தைந்து வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைவாய்ப்புக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பதாரர்கள் வந்து காலி பணியிடம் சார்ந்த அதே கிராமத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அதே கிராமத்தில் இல்லைன்னா அதே கிராம பஞ்சாயத்தை சேர்ந்த அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்தவராக இருக்கலாம். அப்படி குறிப்பிட்ட கிராம பஞ்சாயத்திலும் தகுதியான நபர் இல்லைன்னா பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு உட்பட்ட அருகில் உள்ள பஞ்சாயத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம். அப்புறமா நகர்ப்புறங்களில் அங்கன்வாடி பணியாளர் வந்து அதே வார்டினை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். தகுதியான நபர் அந்த வார்டில் இல்லைன்னா அருகில் உள்ள வார்டினை சேர்ந்தவராக இருக்கலாம். அருகில் உள்ள வார்டில் இல்லாத பட்சத்தில் அதே கோட்டத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த எல்லாருமே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு அருகில் இருக்கும் அங்கன்வாடி மையங்களில் காலி பணியிடம் இருக்கிறதா கேட்டுக்கோங்க. ஏன்னா மொத்தமாக எழுபத்தேழு வேக்கன்சி அப்படின்னு மட்டும்தான் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இடத்துல எவ்வளோ வேக்கன்சி என்கிறது எல்லாமே தெரிவிக்கலை. ஸோ உங்களுக்கு அருகாமையில், அதாவது அரௌண்ட் டென் கிலோமீட்டர் வரை இருக்கிற அங்கன்வாடி மையங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிறது எல்லாமே விசாரிச்சுக்கோங்க. நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களது வசிப்பிட ஆதாரமாக வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை அல்லது வீட்டு வரி ரசீது ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு சான்று இணைத்து அனுப்ப வேண்டும், மறந்துடாதீங்க. மாற்றுத்திறனாளிகளும் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மாற்றுத்திறனாளிகள் பொறுத்தவரையில உடல் ஊனம் உள்ளவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். அதுவும் ஆறு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை பராமரிக்க தகுதி வாய்ந்த மாற்றுத்திறனாளியா இருந்தால் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதற்கு விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இதற்கு விண்ணப்ப படிவங்களை சம்பந்தப்பட்ட வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறதான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் செய்து பிரிண்ட் எடுத்து அது மூலமும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாலை ஐந்து மணி வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே சேர்த்து சம்பந்தப்பட்ட வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் அல்லது மாவட்ட திட்ட அலுவலகம் அல்லது வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலோ விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப படிவம் வாங்கும் போதோ அல்லது சப்மிட் பண்ணும் போதோ காலை பத்து மணியிலிருந்து மாலை ஐந்து மணிக்குள்ளதாக விண்ணப்ப படிவங்களை சப்மிட் பண்ணவோ அல்லது விண்ணப்ப படிவத்தை வாங்கவோ செய்துக்கோங்க. சனி, ஞாயிறு மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் அலுவலகம் இயங்காது. ஸோ ஒர்க்கிங் டேஸில் காலை பத்து மணிலேருந்து மாலை ஐந்து மணிக்குள்ளதாக விண்ணப்ப படிவங்களை வாங்கவோ விண்ணப்ப படிவத்தை சப்மிட் பண்ணவோ செய்துக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் அல்லது மாவட்ட திட்ட அலுவலகம் அல்லது வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கேட்டு தெளிவு பெற்றுக்கோங்க.
இந்த வேலைவாய்ப்புக்கான முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதான நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆகவே விண்ணப்பிக்கும் முன்னால் ஒரு முறை நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கமெண்டில் கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். மீண்டும் மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.